Hello, hi viewers, welcome to GOLDENVAULT SVG YouTube channel. இன்றைக்கி நம்ம லைனப்பில் எந்த வெஹிக்கிள் பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோண்டா பிராண்டில் Honda City 2013 model, second ஓனரில் இருக்குது. வண்டி செம்ம சூப்பராக இருக்குங்க. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். Wow, Black and peach colour, உண்மையிலே செம்ம நீட்டாக வச்சுருக்காங்க வண்டி. இதில் வந்து டூயல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ், ஏசி எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. மேனுவல், பேக் சைட் பர்சன்ஸ் எல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி பாடியில் பாருங்கள், எந்த ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி ஃபிட் அண்ட் ஃபினிஷ். இது என்ன கலர்னு சாக்லேட் ப்ரௌன். உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குது vehicle. 2013 model, second owner, Honda City S variant. பக்கா பக்காவாக இருக்குங்க வெஹிக்கிள். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே 90% இருக்குது. பிராண்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குது. வண்டி குவாலிட்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. பெயிண்டிங் குவாலிட்டியெல்லாம் பாருங்கள், உண்மையிலே செம்ம லுக்குங்க. 2013 model, second owner, 83,000 kilometre ஓடி இருக்கு. வண்டி ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அவ்வளோ நீட்டாக இருக்குது. செம்ம சூப்பரான ஒரு வெஹிக்கிள். வெஹிக்கிள் இருக்கிற எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷா கார்ஸில் தாங்க இருக்குது. Shah Cars used and buying and selling பண்ணுறாங்க. இந்த ஹோண்டா சிட்டிக்கு ஷா கார்ஸில் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபாய். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வெஹிக்கிள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷா கார்ஸ் நாகர்கோவிலில் தாங்க இருக்குது. வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சி.